Gintota Creations நேயர்களில் அதி ஆதரவளிக்கும் சிலர் எங்களிடம் நேரினில் வந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க 2023இல் கிந்தோட்டை ஜாகரா தேசிய பாடசாலையின் நூற்றாண்டு பூர்த்தி விழாவுக்காக அகமது ஷரீப் ஆகிய என்னால் எழுதி கிந்தோட்டை நாடகக் கலைஞர்களால் மேடையேற்றப்பட்ட பூவொன்று புயலானது சமூக நாடகம் ஏ.ஐ. தொழில்நுட்பத்தில் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம் புகாரி. பள்ளிக்கு போயிட்டு வார போல. சுபான், எப்படி?
நல்லம் சேர். மாமா, நீங்க பேசிட்டு வாங்க.
வீட்டுக்கு வரத்தான் இருந்தேன். உன்னை சந்தித்தது நல்லதா போச்சு. புகாரி, இதை சுஹானாவுக்கு கொடுத்து எங்க சங்கத்துல காசு.
நல்லம் சார்.
பள்ளிவாசலுக்கு இன்னும் தூரம் போகணுமா?
இப்படி நேரா போயிட்டு வலதுபுறமா திரும்பினா பள்ளிவாசல் விளங்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
எங்கிருந்து தான் வராங்களோ எல்லாம் வந்து இங்கதான் சேருது.
படிச்சவன் ரிஸ்க். எவரெவருக்கு எங்கெங்க அளக்கப்பட்டிருக்கோ அந்தப்படி நடக்குது.
எங்கள் முயற்சியின் பயிற்சியின் மகிழ்ச்சியின் ஆரம்பமாக டிசம்பர் 1ஆம் திகதியிலிருந்து பகுதி பகுதியாக நாளாந்தம் ஏ.ஐ. தொழில்நுட்பத்தில் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில்.
அகமட் சரீப் எழுதிய பூவொன்று புயலானது.